தமிழகத்திலேயே கல்வி மற்றும் தொழில்துறை இரண்டிலும் சிறந்து விளங்கும் மாவட்டங்களில் ஒன்றாக திகழும் நாமக்கல் திமுகவின் நயவஞ்சக ஆட்சியால் இன்று பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி சிரமப்பட்டு வருகிறது.
அண்ணே, இவன் வேண்டாம்னு இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம். இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
தொழில் வளத்தை ஒருபுறம் திமுக அரசாங்கம் சுரண்டுகிறார்கள் என்றால், மறுபுறமோ மக்களின் கிட்னிகளை அவர்களின் வறுமையை பயன்படுத்தி திருடுகிறார்கள்.
அஞ்சு லட்சம் ரூபாய்ங்களா? உங்களுக்கு யார் கூட்டிட்டு போனது?
அவர் ஆனந்த் ஒருத்தர்.
ஆனந்த் ஒருத்தருங்களா? எந்த ஊர்ல கூட்டிட்டு போனாங்க உங்களை?
எங்களுக்கு அந்த பெரம்பலூர்.
எந்த ஹாஸ்பிட்டல் பெரம்பலூர்ல?
தனலட்சுமி சீனிவாசன்.
தனலட்சுமி சீனிவாசன்.
திமுக எம்எல்ஏவுக்கு சொந்தமான மருத்துவமனையில் அப்பாவி மக்களின் கிட்னி மற்றும் கல்லீரல் திருடப்பட்டதும், இப்பொழுது அந்த மருத்துவமனையில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கு தடை செய்யப்பட்டதும் அனைத்து செய்திகளிலும் வெளிவந்தது. ஆனால் அந்த மருத்துவமனை மீதோ அந்த எம்எல்ஏ மீதோ எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை இந்த திறனற்ற திமுக அரசு.
எப்ப காசு கம்மியா இருக்கோ அப்ப கிட்னி எடுத்துருவாங்க. எப்ப காசு கம்மியா இருக்கோ அப்ப கிட்னி எடுத்துருவாங்க.
தடியா உன்னதாண்டா ஒத்துக்கு பத்து வரியாடா? வாடா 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 வந்துட்டீங்களா? அண்ணே, ஆளை கொண்டாந்தாச்சு. ஆபரேஷன் பண்ணி ஐட்ட தேடுங்க.
என்னடா ஆபரேஷன் ஐட்டுங்கிற என்ன?
தம்பி, கிட்னி ஆபரேஷனை பத்தி சொல்றான்.
யாருக்கு கிட்னி ஆபரேஷன்?
உனக்கு தான்.
அப்படின்னா நீங்க கிட்னி திருடுற கும்பலா?
தெரியுதுல.
இது மட்டுமில்லை, இந்த மாவட்டத்தின் சட்ட ஒழுங்கு, அடிப்படை வசதிகள் என அனைத்து கூறுகளும் சீரழிந்துதான் கிடக்கிறது.
நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் அருகே வெல்டிங் பட்டறை உரிமையாளர் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா சம்பளம் போட்டாக்க எப்படிங்க நாங்கெல்லாம் வீட்டு வாடகை கட்டுவோம்? நாங்க உயிரோட இருக்கிறதா சாகிறதா?
குமாரபாளையம் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி திடீரென மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டதால் மாணவிகள் பெற்றோருடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இப்படி நம்ம திராவிட மாடல் செயல்படுத்த திட்டங்கள் பிற மாநிலங்களுக்கு மாடலா அமைஞ்சிருக்கு. இதுதான் நம்ம மாடலுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வெற்றி.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
வாக்குறுதிகள் என்ற பெயரில் திமுக அரசு பல்வேறு பொய்களை அவிழ்த்துவிட்டு மக்களை ஏமாற்றினார்கள். அதற்கு நாமக்கல் மாவட்டம் மட்டும் விதிவிலக்கல்ல. வாக்குறுதி எண் இருநூற்று பத்தொன்பதில் நாமக்கல்லில் குளிரூட்டப்பட்ட முட்டை சேமிப்பு கிடங்கு வசதிகள் அமைக்கப்படும் என உறுதி அளித்தார்கள். இன்று வரை அதை நிறைவேற்றவில்லை. மாறாக மின் கட்டணத்தை பலமுறை உயர்த்தினார்கள். இதனால் கோழி வளர்ப்பு தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டதுதான் மிச்சம். முட்டை உற்பத்தியாளர்கள் சந்திக்கும் கடும் நஷ்டத்தை, அவர்கள் படும் துன்பங்களை திமுக அரசு கண்டுகொள்வதில்லை என்பது நிதர்சனமான உண்மை.
தொகுதிக்கு ஒண்ணு நல்லது பண்ண மாட்டீங்களா?
யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற? தொகுதிக்கு நாங்க நல்லது பண்ணணும்.
வாக்குறுதி முப்பத்தி ஐந்தில் மரவள்ளி கிழங்கிற்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்கப்படும் என வாக்குறுதி அளித்திருந்தார்கள். வாக்குறுதி நூற்று முப்பத்தி எட்டில் நெசவாளர்களுக்கென தனித்த கூட்டுறவு வங்கி, வாக்குறுதி நூற்று நாற்பத்து ஒன்பதில் கைத்தறி நெசவாளர் சேமிப்பு மற்றும் பாதுகாப்பு திட்ட நிதி ஆயிரம் ரூபாயிலிருந்து இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும். வாக்குறுதி நூற்று நாற்பதில் நெசவாளர் சங்கங்களுக்கு நூல் கொள்முதல் மையங்கள் என எந்த ஒரு வாக்குறுதியையும் திமுக நிறைவேற்றவில்லை.
இன்னும் சொல்லுகிறேன், நூற்றுக்கு நூறு சதவிகிதம் இதுவரையில நாம் நம் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறோம்.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
நாமக்கல் மாவட்டம் மீண்டும் சிறப்புமிக்க மாவட்டமாக உருவெடுக்க தீய சக்தி திமுகவை விரட்டியடிங்கள். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளியுங்கள்.